Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம் சொல்கிறது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிரானாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டு பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க பாருங்க எப்படி இருக்கணுமா, தெளிந்த புத்தியுள்ளவர்களா இருங்கள். அல்லேலூயா. விழித்திருங்கள். எதுல விழித்திருங்க? உங்களை தூங்காம விழித்திருக்க சொல்ல, தூங்குற நேரத்துல தூங்க, ஜெபிக்கும் பொழுது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன். நம்மளுக்கு எதிராளி யாருங்க? பிசாசு. அல்லேலூயா. அக்கம் பக்கம் இல்லவங்க இல்லைங்க. அல்லேலூயா. உங்களுடைய மாமியார் மாமனார் இல்லை, மருமகள் இல்லை, பாருங்க கணவன் மனை இல்லை, ஒருவர் இல்லை. கர்த்தர் நம்மை படைக்கும் பொழுது அன்பாகவே படைத்தார். அல்லேலூயா. மனிதனையும் மனுஷையும் படைக்கும் பொழுது அல்லேலூயா. பாருங்க, அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுதுதான் அங்கே சண்டைகள், பிரச்சனைகள், கலகங்கள் எல்லாம் அங்கே வருகிறது. அல்லேலூயா. அப்ப விழித்திருங்கள், ஜெபத்துல விழித்திருங்க வேண்டும். அல்லேலூயா. உங்கள் எதிரான பிசாசுக்கு கெர்ச்சிக்கிற, அவன் எப்படி இருக்கானா, கெர்ச்சிக்கிற சிங்கம். சிங்கம் எப்படி கெர்ச்சிக்குமோ அதே போல பிசாசாவன் எவனை விழுங்கலாமோ என்று எப்படி தெரிகிறானா, வகை தேடி சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. அப்ப எப்படி தெரியுமா சுற்றி திரிகிறான்? யாரு ஜெபிக்காம இருக்கா, யாரு வேதம் வாசிக்காம இருக்கா, யாரு கர்த்தரோட நெருங்கி இல்லாம இருக்காக, அப்படி தேடுகிறான். அல்லேலூயா. அப்ப வகை தேடுகிறான். ஆனா அவனுக்கு இடம் கொடுத்துறாதீங்க, இயேசுவை பிடித்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல, அந்த 9வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்க. யாருக்கு? பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும். விசுவாசம், தேவனுக்குள்ள விசுவாசமா இருங்க. அப்ப அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரனிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. அல்லேலூயா. உலகத்தில் உள்ள அறியாத பாருங்க, அநேக சகோதர சகோதரிடத்துல அப்படிப்பட்ட பாடுகள் இருக்கிறது. என்ன பாடு? எங்க போனா சமாதானம் கிடைக்கும்? பிசாசானவன் அப்படி கட்டி வைத்திருக்கிறாங்க, சமாதானம் இல்லாதபடி வியாதியினால. அப்ப இயேசுவை பிடித்து கொள்ளுங்க, சமாதானம் உண்டு. அல்லேலூயா. சந்தோஷம் உண்டு, வியாதியில விடுதலை உண்டு. அல்லேலூயா.
இப்ப அவரை பிடித்து கொள்ளும் பொழுது பாருங்க, விசுவாசத்துல உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நிக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரனிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. பார்க்கிறோம் அல்லவா? அநேகரை பார்க்கிறோம், பார்த்திருப்பீங்க. அநேக குடும்பங்களில் போராட்டங்கள், பிரச்சனைகள். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் இயேசுவை தவிர வேறு ஒருவராலும் முடியாது. ஏன்னா அவர் சமாதானத்தின் தேவன், அவர் சமாதான பிரபு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை பிடித்து கொள்ளும் பொழுது அங்கே விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் அங்கே கிரியை செய்வார், சமாதானத்தை கட்டளையிடுவார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திர ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீங்க பெரிய காரியத்தை செய்து பாதுகாத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.